ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி இன்றைக்கான எபிசோடில் வந்து இன்றைக்கான எபிசோடு பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர சண்டை, ரெண்டு பேரும் சண்டை. என்ன தான் பண்ணுறதோ ஒன்றும் புரியல. அவங்க காவேரி ஒன்று நினச்சிக்கிட்டு சண்டை போடுறாங்க, விஜய் ஒன்று நினச்சிக்கிட்டு சண்டை போடுறாங்க. ரெண்டு பேருமே மனசு விட்டு பேசவே இல்லை. லாஸ்ட் என்ன பண்ணிட்டாரு விஜய், டென்ஷன் ஆகி வீட்டை விட்டு வெளியே போயிட்டார். காவேரி நைட் ஃபுல்லாக தூங்காமல் உட்காந்து இருந்துட்டு விஜய் வரலையே அப்படின்ட்டு அடுத்த நாள் விஜய் வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி அவங்க கிளம்பி கோயிலுக்கு போயிட்டாங்க. என்னங்க பண்ணுறது? சீரியல் ரொம்ப ரெண்டு பேருமே வந்து உட்காந்து மனசு விட்டு பேசினா தான் இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். ஆனால் பேச விட மாட்டாங்க டைரக்டர். இது இப்படியே பிரித்து தான் வைப்பாங்க. ஏன்னா பிரிகிறதுக்கான டைம் வந்துருச்சு அப்படிங்கிறதான். தாத்தாட்ட வந்து கொடைக்கானல் கூப்பிட்டு போகிறேன் தாத்தா அப்படின்னு சொல்கிறாரு. தாத்தா அவ்வளோ சந்தோஷப்படுறாரு. ஆனால் இங்கே வந்து காவேரிக்கிட்ட வந்து என்ன சொல்கிறாரு, உன் துணியெல்லாம் பேக் பண்ணி ரெடியாக வை அப்படிங்கிறாரு. காவேரி மைண்டில் ஃபுல்லாக வேறு இது இருக்குது. அதனால் வந்து அவங்க சொல்கிறது தப்பாகவே புரிஞ்சுக்கிறாங்க. அப்போ காவேரி விஜய் என்ன பண்ணணும்னு இந்த மாதிரி விஷயம் இருக்குது. நம்ம கொடைக்கானல் போகிறோம் அப்படின்னு சொன்னால் காவேரி சந்தோஷப்பட்டிருப்பாங்க. அந்த கொடைக்கானல்ன்ற வார்த்தையை மட்டும் எடுத்துகிட்டு இது எல்லாத்தையுமே சொல்கிறாரு. அப்போ காவேரி என்ன நினைப்பாங்க, நம்மளை துரத்துறதுக்கு ரெடி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. என்ன தான் பண்ண போகிறாங்களோ தெரில. இது எல்லாரோட லைஃப்லேயும் நடக்கிற விஷயம். அது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். அது வந்து ஓப்பனாக பேசினா தான் வந்து எதாக இருந்தாலும் சரியாக வரும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு இது விஷயமா இருக்குது. ஓப்பனாக பேசலைன்னா இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் கண்டிப்பாக சந்திக்கிற வேண்டிய சுச்சுவேஷன் தான். அந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா கோவிலில் போயிட்டு காவேரி பயங்கரமாக ஃபீல் பண்ணி மனசில் இருக்கிறது எல்லாத்தையுமே சொல்லி வந்து ஃபீல் பண்ணுறாங்க. அதை விஜய்கிட்ட சொன்னால் தான் நான் வந்து அது சரியாகும் அப்படிங்கிறது. கரெக்டாக சொன்னார் விஜய். நானா கூப்பிட்டு வந்தேன் வெண்ணிலாவை, நீ தானே கூப்பிட்டு வந்த, நீயே கொண்டு போய் விட்டுரு அப்படிங்கிறாரு. அதுக்கு காவேரி என்ன சொல்லுவாங்க, ஒரு பதில் இல்லை. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ராகினி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அறகுறையாக கேட்டுட்டு பசுபதியும் அன்பையும் வர வச்சிட்றாங்க. அவங்க தான் வர வைக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே ஏதோ ப்ராப்ளம் போயிட்டுருக்கு, நம்ம அதை அதில் ஒரு தீயை பற்ற வச்சிடணும் அப்படின்ற முடிவில் இருக்காங்க அவங்க ராகினி. அதனால் பசுபதிகிட்ட போனை போட்டு ஏதாவது சொல்லி வர வைக்கிறாங்க. அந்த டைமில் தான் வந்துட்டு பத்தாததுக்கு இந்த யமுனா இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து என்ன பண்ணுது, ஒரு டைரி எடுத்து பார்க்குது. பார்த்தோன்னே காவேரி என்னோட வரும் நாள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்குதா, தலைகீழ பூராத்தையும் புரட்டி போட்டு மழுக்கிட்டுது நிவினோட. இது காரணம் யார்? நிவின் மேலே தப்பா, இல்லை காவேரி மேலே தப்பா, இல்லை யமுனா மேலே தப்பா அப்படிங்கிறதுக்குள்ளே நம்ம போகிறதுக்கு முன்னாடி இந்த காவேரியும் விஜயும் கொடைக்கானல் போகிறாங்களா இல்லையா அப்படிங்கிறது, போக மாட்டாங்க அப்படிங்கிறதான் என்னன்னு ஒன்றும் புரியலை. கொடைக்கானல் போயிட்டாங்க அப்படின்னா வந்து கொஞ்சம் புரிஞ்சுப்பாங்க, காவேரி வந்து விஜய் புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். ஃபேமிலி ஒட்டு மொத்தம் சேர்ந்து கொடைக்கானலுக்கு இப்போ போக விட மாட்டாங்க. அது பெரிய பிரச்சனை தான் முடியும். பார்க்கலாம்.